ஓம் சரவணபவ. தேவையான வருவாய், பணம் கிடைக்க சொல்ல வேண்டிய கந்தர் அனுபூதி பாடல். காஞ்சி mahaperiyava சொன்ன விளக்கம்.
ஒரு மந்திரம், ஒரு பதம், ஒரே வரி, ஒரு வாழ்க்கையையே மாற்றிய தருணம். அந்த வரி வந்தது arunagirinathar அருளிய kandhar அனுபூதியிலிருந்து. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய், மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய், கருவாய் உயிராய் கதியாய் விதியாய், குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
இந்த பாடல் ஞான நூல். ஆனால் இதன் ஒரு வரி ஒரு இல்லத்தின் வறுமையை மாற்றியது.
ஒரு நாள் ஒரு நல்ல அந்தணர், சங்கீதத்தில் வித்தகர். ஆனால் வாழ்க்கையில் வறுமை, குடும்ப சுமை, எதிர்கால அச்சம். அந்த சுமையுடன் காஞ்சி பெரியவாளை தரிசிக்க வந்தார். பெரியவா, என் வறுமை தீர ஏதாவது மந்திரம், பிரார்த்தனை உண்டா? பெரியவாள் சிரித்தார். நான் சொல்லணுமா? நீதான் சங்கீத வித்வானாச்சே. திருப்புகழ் தெரியுமா? kandhar அனுபூதி தெரியுமா? மனப்பாடம் பெரியவா. அப்போ கடைசி பாடலை பாடு. ஆலயம் முழுவதும் நிசப்தம். வெண்கலக் குரல், ஸ்வரம், லயம். பாடல் முடிந்தது. கடைசி வரி சொல்லு. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. மெல்ல ஒரு ஒரு வார்த்தையா சொல்லு. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. பெரியவாள் சொன்னார், பார்த்தியா, வருவாய் அருள்வாய் அப்படின்னு அவரே கேட்கிறார். குருவாய் நீ வந்து வருவாய், பணம் தருவாய், அருள்வாய் குகனே. பரத்தையும் கொடுக்கிற குரு இகத்தையும் கொடுக்க மாட்டாரா? இதுக்கு மேல என்ன மந்திரம் வேணும்? இதையே திரும்ப திரும்ப சொல்லு, உன் கஷ்டம் தானா கரையும். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.